Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பலனுள்ள மருத்துவ தகவல்களை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லறத்திற்கு உண்டான நிறைய மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேருனோட ஃபேவரட் சேனலாகவும் புதிதாக திருமணம் ஆக போகிறவங்களுக்கும் ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் இருந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா யாருக்கிட்ட போயிட்டு இதை பற்றி கேட்கணும், எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, இதை வந்து யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு பல தகவல்களை சொல்லக்கூடிய ஒரு சேனலாக நம்ம சேனல். அதுவும் தமிழில், மற்ற லாங்குவேஜஸ்லேயே கம்மி, தமிழில் சுத்தமாகவே கம்மி. அதில் ஒரு சேனலாக நம்ம இருந்துகிட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் நம்மளுக்கு தேவை. என்னென்னா எல்லா இளைஞர்களும் இல்லறம்னா என்ன, இல்லறத்தில் எப்படி ஈடுபடணும், எப்படி நீண்ட நேரம் ஈடுபடணும், அதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குது, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணணும், உங்களோட துணையோடு அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தோஷம், அந்த சந்தோஷத்தினால் ஏற்படுற உங்களுடைய அந்த தாம்பத்திய உறவு, அந்த காதல் வாழ்க்கை, இது எல்லாமே நீண்ட காலத்துக்கு நல்லா இருக்கணும். சரிங்களா? ஆக்சுவலாக உங்களோட வாழ்க்கை நல்லா போகணும், ரொம்ப நாள் சந்தோஷமாக போகணும் கணவன் மனைவிக்குள்ள அப்படின்னா அதில் முதல் விஷயமே இந்த இல்லறம் தான். உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலே நெருக்கமும் அந்யூன்யமும் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் லைஃப் லாங் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தொடரும். காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இதனோட பேஸ் மட்டுமே இந்த இல்லறம் அப்படிங்கிற விஷயந்தான். நிறைய ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, என்னுடைய மர்ம உறுப்பு வளைந்து இருக்கிறது, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இது வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி. பொதுவாக ஆண்களினுடைய உறுப்பின் வகைகளை பல வகையாக பிரிக்கலாம்.
சரிங்களா? அதில் குரோவர், ஷோவர் அப்படின்னு சொல்லுவோம். குரோவர் அப்படின்னா பார்வைக்கே பெரிதாக இருக்கும். எழுச்சி நிலைக்கு குரோவர் அப்படிங்கிறது சின்னதாக இருக்கும், ஷோவர் அப்படிங்கிறது தான் பெரிதாக இருக்கும். குரோவர்னா பெரிதாவது, சின்னதாக இருக்குங்க. எழுச்சி அடைந்தது அப்படின்னு சொன்னால் இருக்கும் நீளத்தை விட 2 மடங்கு 3 மடங்கு, சில சமயம் 4 மடங்கு அளவிற்கு நீளமாகும். இப்போ ஒரு 2 இன்ச் இருக்குன்னா 8 இன்ச் அளவுக்கு கூட அதிகமாவதை பார்க்க முடியும். இதுக்கு பேர் குரோவர் வகை அப்படின்னு சொல்றது. அடுத்தது ஷோவர் அப்படிங்கிற வகை. இந்த வகை இருக்கிறவங்க எப்படின்னா, எழுச்சிக்கு முன்னாடி பார்வைக்கே சாதாரணமாக இருக்கும்போது கூட நல்ல பெரிதாக இருக்கும். சாதாரண நிலையில் கூட அது பெரிதாக இருக்கும். எழுச்சி அடைந்ததுன்னு சொன்னால் இருக்கும் நிலையை விட 1 மடங்கு அல்லது 2 மடங்கு பெரிதாகும், அவ்வளோதான். நம்மளோட இந்தியர்களுக்கு அதிகப்படியாக குரோவர் என்று சொல்ற சின்னதிலிருந்து பெரிதாகக்கூடிய வகை உறுப்பு தான் இருக்கும். ஷோவர் வகை உறுப்பு வந்து ரொம்ப கம்மி, 20% தான். சரிங்களா? அதனால் ஆண்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அது நல்லா எழுச்சி அடைய வச்சிங்கன்னா பெரிதாக இருக்கும். சில நேரங்களில் அப்படியே பெரிதானாலும் வளைந்து இருக்கிறது அப்படிங்கிற இன்னொரு ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த வளைந்து இருப்பதுங்கிறது நார்மலா சில பேர் கேட்பாங்க, ஏதாவது குறைபாடான்னு வேற கேட்பாங்க. வளைந்து இருப்பது ஏதாவது குறைபாடா அப்படின்னு கேட்பாங்க. 100% இது நார்மல், எந்த குறைபாடும் கிடையாது. சரிங்களா? ரொம்ப வளைந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட துணையோட இருக்கும் பொழுது, அந்யோன்யமாக இருக்கும்போது, தாம்பத்தியம் வச்சுக்கும் போது வலி ஏற்பட்டால், உறுப்பில் வலி ஏற்பட்டால் மட்டும் அது பிரச்சனை. சில நேரங்களில் இந்த வளைந்த விஷயம் வந்து ரொம்ப வளைந்து இருக்கும். அப்படி ரொம்ப வளைந்து இருக்கும்போது அவங்களால சரியாக ஈடுபட முடியாது, வலிக்கும். இப்படி அதிகப்படியான வலியை ஏற்படுத்தும் விதமாக உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் அப்போது நீங்கள் சிகிச்சைக்கு போக வேண்டும். இதுக்கு சிகிச்சை எந்த மாதிரிங்க அப்படின்னு கேட்டால், சில டிவைசஸ் இருக்குது. அந்த டிவைஸை பயன்படுத்தி ஓரளவுக்கு நேர் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப வளைந்திருக்குது, வலி இருக்குதுங்கிறவங்களுக்கு மட்டும்தான். நார்மலாக வளைந்திருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் பெண்டு மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பனானா பெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். வாழைப்பழம் எப்படி லைட்டாக வளைஞ்சிருக்கு, அந்த மாதிரி லைட்டாக வளைஞ்சிருக்கும். இது பிரச்சனையானா இது பிரச்சனையே கிடையாது. இதனால் வலி ஏற்படாது. ரொம்ப வளைஞ்சாதான் வலி ஏற்படும். நார்மலாக வளைந்து இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு விஷயம் எந்த விதமான வலியும் ஏற்படாது, ஒன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது மூலமாக உங்களோட துணைக்கு மோர் ப்ளஷர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நேராக ஒரு உறுப்பு இருக்கிறதை காட்டிலும் சற்று வளைந்து இருந்தால் உங்களால் சீக்கிரமாக உங்களோட துணையை திருப்திப்படுத்த முடியும், உச்சத்தை அடைய வைக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு ரிப்போர்ட் இருக்குது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க பெண்ணோட மர்ம உறுப்பை பாட்டியோட சுருக்கு பையோட மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பாட்டியோட சுருக்கு பை இருக்குது, மேலே கயிறு இருக்குது. அந்த கயிறு தான் பெண்ணோட அந்த நரம்பு பகுதி. 2 இன்ச் வரைக்கும், அதுக்கு கீழே எம்டி, ஒன்றும் இருக்காது, காலி இருக்கும். அப்படி முதல் 2 இன்ச் அளவுக்கு இருக்கக்கூடிய பெண்ணுடைய அந்த பகுதியை மட்டும் தூண்டிவிட்டால், நாவாலோ கையாலோ உறுப்பாலோ தூண்டிவிட்டால் அவர்கள் திருப்தி அடைவார்கள், உச்சத்தை அடைவார்கள். ஒரு ஆணுக்கு வளைந்திருக்குது அவங்களுடைய உறுப்பு அப்படிங்கும்போது அதை பயன்படுத்தி ஈடுபடும் போது அந்த வளைந்த அந்த ஒரு உறுப்பு அவங்களுக்கு மோர் ப்ளஷரை ஏற்படுத்தும், சீக்கிரமாக உச்சத்தை அடைவாங்க அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட். அதனால் எனக்கு வளைந்திருக்குதுங்க, ஏதாவது பிரச்சனையான இனிமேல் திங்க் பண்ணாதீங்க, அது பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட சொல்லணும்னா அது ஒரு விதத்தில் ப்ளஸ் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சரிங்களா? ரொம்ப வளைந்திருக்கு, அதால் வலி இருக்கு, ஈடுபட முடியல அப்படின்னா மட்டும் மருத்துவர் அணுகுங்க. அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஒரு 3 மாசத்துல ஒரு டிவைஸ் மாதிரி இருக்கும், ஸ்ட்ரெச்சிங் டிவைஸ் அப்படின்னு சொல்லுவோம், இழுத்தல் மாதிரி இருக்கும். அதை வச்சு நேராக்கி, அப்படியே நேராக்கி அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுவாங்க. ஒரு 3லிருந்து 6 மாதத்தில் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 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 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் நீங்கள் அதை போட்டுக்கும் போது ஒரு அதிகபட்சமாக 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளாரையும் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பெண்டு வந்து ஒரு நார்மலுக்கு வந்துடும். சரிங்களா? ரொம்ப வளைந்து இருக்கிறத நேராகவும் மாற்ற முடியாது, நேராக இருக்கிறத வளைவாகவும் மாற்ற முடியாது, ஓரளவுக்கு கொண்டு வர முடியும். அந்த பெயினை வந்து குறைக்க முடியும், ஒரு கம்ஃபர்டபுளை கொடுக்க முடியும். சில நேரங்களில் ரொம்ப வளைந்து இருந்ததுன்னா ஆண்களுக்கு அந்த கம்ஃபர்டபுள் ஜோன் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அந்த கம்ஃபர்டபுளை வந்து கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ரொம்ப வளைஞ்சதை கொஞ்சம் வந்து நீளமாக்கலாம். சரிங்களா? அதை வந்து பாருங்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாங்க, நிறைய ஆண்கள் நம்மக்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக வெளியேறிடுதுங்க. இது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாகவே நிறைய ஆண்கள் சொல்லுவாங்க. நான் இதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டேன். கொடுக்கும்போதும் ஆண்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்கள், அந்த சீக்கிரம் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா அது உங்களோட உளவியல் பிரச்சனைன்னு சொல்லுவேன். உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் 100க்கு 90% உடல் ரீதியாக பிரச்சனை இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா சீக்கிரமாக இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு வெச்ச உடனே வெளியேறுதுன்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் ஒரு 2 நிமிஷத்தில் வெளியேறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மைண்ட் வைஸ் சீக்கிரமாக வெளியேறிடும், எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற அந்த தாட்லேயே ஈடுபட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களால நீண்ட நேரம் ஈடுபடவே முடியாது. ஏன்னா அவங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியாது அப்படின்னுட்டு. ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது தான், இல்லறம் என்பது, இல்லறத்தில் ஒரு ஆண் ஈடுபடுறான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய மைண்டு தான் முக்கியம். எல்லா விஷயமும் உங்களோட மைண்டில் தான் இருக்குது. உடல்ங்கிறது அந்த மைண்டோட உத்தரவை கேட்டு, ஆர்டரை கேட்டு இயங்குற ஒரு டூல் மட்டும்தான். மைண்டு சொல்லும், பாடி வந்து செயல்படும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. மைண்ட் வைஸ் நீங்கள் ஓகே அப்படின்னுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எடுத்த உடனே மைண்டை நம்ப வைக்கிறது கஷ்டம் இல்லையா? எடுத்த உடனே வந்து உன்னால் நீண்ட நேரம் செய்ய முடியும் செய்ய முடியும்னு சொன்னால் கூட ரொம்ப நாள் நீங்கள் அந்த அந்த நினைவோடு இருப்பீங்க. ஷார்ட் டைம் தான் செய்ய முடியுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு இருக்கும்போது அதை வந்து நாம் பொய்யாக்குறது, மனசை ஏமாத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ மனதை வந்து கொஞ்சம் ஏமாத்துறதுக்கு சில டெக்னிக்ஸை பயன்படுத்தணும். நான் அதில் ஒரு 2 டெக்னிக் உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இந்த 2 விஷயமுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, ஃபோர் பிளே என்று சொல்லக்கூடிய அந்த புற விளையாட்டு, இந்த ரொமான்ஸ் சொல்கிறோம் இல்லையா, இதில் முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை கூட்டுங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரியான புற விளையாட்டுகளில் ஈடுபாடு இருக்கோ, செய்ய தெரியுமோ, அதில் நீங்கள் இருவருக்கும், உங்களோட துணைக்கும் உங்களுக்கும் பரஸ்பர சம்பந்தம், புரிதல், காதல் இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் அதில் எதை செஞ்சாலும் ஓகே தான். சில பேர் கேட்பாங்க, ஆண்கள் டீப்பான முத்தம் ஓகேவா அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் சில பேர் அவங்களோட ஆசையெல்லாம் சொல்லுவாங்க. கொஞ்சம் அந்த ஆசைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். அது வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், உங்களோட துணைக்கு சம்மதமா? ஏன்னா நீங்கள் செய்யறதுங்கிறது உங்களோட துணையோட அக்செப்டும் வேணும் இல்லையா? ஸோ உங்களுடைய துணை வந்து அதை அக்செப்ட் செஞ்சுக்கிறாங்களா, சரிங்க அப்படிங்கிறாங்களா, தாராளமாக செய்யுங்க, எந்த விதமான தவறுமே கிடையாது. வாக்ஷாயனரினுடைய வாக்கின்படி, அவருடைய வரிகளின்படி ஒரு ஆணும் பெண்ணும் கலவியில் ஈடுபடும் போது அதில் எந்த விதமான விதிமுறைகளும் இல்லை, கட்டுப்பாடுகளும் இல்லை. நீங்கள் அதில் என்ன செய்தாலும் தகும். என்ன சொல்ல போனால் அருவருப்பு இல்லாத, கட்டுப்பாடு இல்லாத ஒரு கலவிதான் திருப்திகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், இருவருக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு அருவருப்பு இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல் ரொமான்ஸில் ஆண்கள் நேரத்தை கூட்டுங்க, சரிங்களா? இப்படி அதிகப்படுத்தி பிறகு நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா குறுகிய நேரத்தில் உங்களுக்கு முடிஞ்சு போனாலும் கூட உங்களுக்கு அது திருப்திகரமாக இருக்கும். இப்படியே நாட்கள் போக போக இதே மெத்தடை ஒரு மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா 1 மந்த் அப்புறம் மைண்டு என்ன தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகே நாம் வந்து ஈடுபடுறோம், இப்படி ஈடுபடும் போது நம்மளாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியுது. ஏன்னா ரொமான்ஸில் நீங்கள் நேரத்தை கூட்டுறீங்க. ஸோ நம்மளாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற அந்த மைண்டுக்கு வரும் உங்களுடைய மனம். ஸோ அப்போது உடல் வந்து தானாக நீண்ட நேரம் செயல்பட ஆரம்பிக்கும். இதுதான் ஒரே வழி, இதுதான் ஒரே வழி. சில நேரங்களில் மருந்து மாத்திரைகள் பின்னாடி போகிறாங்க, என்னால் ஈடுபட முடியலைங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக மருந்து மாத்திரை அவசியமா அப்படின்னு கேட்டால் சில நேரங்களில் அவசியமாக தேவைப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுகர், பிபி, அதீத சர்க்கரை, கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை, கட்டுப்பாடு இல்லாத பிளட் ப்ரெஷர், இந்த ரெண்டும் ஒரு ஆணுக்கு இருந்ததுன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணுற இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த இல்லறம் வச்சுக்கிற விஷயத்தை தான் அஃபெக்ட் பண்ணும். ஒன்று எழுச்சியில் அஃபெக்ட் பண்ணும், உயிரணுக்களில் பிரச்சனை ஏற்படும், இல்லை ஒரு அந்த எண்ணத்தையே குறைச்சிரும். சில பேருக்கு வந்து டெஸ்டோஸ்டரான் லெவல் ஒரு 40 வயசுக்கு மேலே ரொம்ப குறைஞ்சிட்டே வரும். அதெல்லாம் வந்து காரணம் இந்த சுகரு, பிபி இதெல்லாம் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்காம அவங்க வந்து அவங்க அதை பற்றியே கண்டுக்காமல் இருக்கும்போது அவங்க அந்த இல்லறத்தில் சரியாக ஈடுபட முடியாது. நாம் வந்து கேட்கும்போதே சொல்லுவோம், ரொம்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா சுகர் பிபி ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்க அப்படின்ட்டு.
பட் ஆனால் ஒரு நார்மலான இளைஞன் இருக்கார், எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு இப்படி ஆகுது அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க மன ரீதியான பிரச்சனை தான். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். சில நேரங்களில் மருத்துவரை அணுகி சில உணர்வுகளை அதிகப்படுத்துகிற மாத்திரைகளை சாப்பிட்றதுனால அவங்க சொல்லி தான் கொடுப்பாங்க. டோஸ் கம்மியாக, அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு தான் கொடுப்பாங்க. அதை உள்ளே டேக் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக நீங்கள் ஈடுபட்டு நீண்ட நேரம் ஈடுபட்டுட்டீங்கன்னா அப்போ உங்களுடைய மைண்டில் என்ன தெரியுமா எண்ணத்தை விதைக்கணும்? ஓகே, நான் ஈடுபட்டுட்டேன், நீண்ட நேரமும் ஈடுபடுறேன், இனிமேல் இந்த மருந்து மாத்திரை இல்லாமல் என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற மைண்ட் தாட்டுக்கு நீங்கள் வரணும். அதை விட்டுட்டு நான் வந்து மாத்திரை மருந்து போட்டால் தான் என்னால் ஈடுபட முடியுங்கிற மைண்ட் தாட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இதுக்கு வழியே இல்லை, தீர்வே கிடையாது. எல்லாமே உங்களுடைய மைண்டில் இருக்குது, உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் இருக்குது. சில நேரங்களில் நாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் சொல்லுவோம், ஆனால் அது நல்லாவே கை கொடுக்குது. நம்ம சொல்கிற அந்த ட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் கை கொடுக்குது. அதில் நான் சொல்கிறது தான் அந்த விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, இதை வந்து ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம், கொட்டமுத்து எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எண்ணெயினுடைய அந்த அடர்த்தி பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கும், ஆணுடைய திரவம் மாதிரியே இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும். அதீத குளிர்ச்சி தன்மையை கொண்டது. சரிங்களா? இப்போ கூட பாருங்க, கிராமப்புறங்களில் வயசானவங்க சொல்லுவாங்க, உடல் சூடா ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தலையில் வையும்பாங்க, வயிறு வலியா விளக்கெண்ணெய் வையும்பாங்க. இந்த மாதிரி அதீத உடல் சூடு ஏற்படும் போது உடம்புல அதை வந்து சமநிலையாக்கணும் அப்படின்னா இந்த விளக்கெண்ணெயை பயன்படுத்துறதுங்கிறது இன்னைக்கு நேரத்தில் எப்பயுமே இருந்துட்டு வர ஒரு விஷயந்தான். அதாவது கரெக்டாக ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து ஆண்கள் அவங்களுடைய கால் விரல்ல ஏதாவது ஒரு விரலில் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து கட்டை விரலில் வச்சுக்கலாம், இல்லை வந்து சென்டர் விரலில் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு விரல், ரெண்டு விரல் ரெண்டு கால்லையும் இருக்கிற விரல்களில் ஒவ்வொரு விரலில் வச்சா போதும். ஏன் இதை வைக்கிறது அப்படின்னா அதீத உடல் ஹீட் வந்து குறைய ஆரம்பிக்கும். சில நேரங்கள்ல ஆண்களுக்கு அதீத உடல் சூடின் காரணமாக சீக்கிரமாக வெளியேற கம்ப்ளைண்ட் வரலாம். அதே நேரத்தில் எழுச்சி அடையாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது சில நேரங்கள். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது. ஒரே ஒரு சொட்டு மட்டும். இப்போ நீங்கள் ஈடுபட போகிறீங்க, உங்களோட துணையோடு நீங்கள் அந்யுன்யமாக இருக்க போகிறீங்க அப்படின்னா, அப்படி இருக்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு சொட்டு எடுத்து ஆண்கள் அவருடைய கால் விரலில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடல் சூடு கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதன் மூலமாக நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். மருந்து மாத்திரையோட துணை இல்லாமலே நீங்கள் ஈடுபட முடியும். ஆக்டிவாக ஈடுபடுவீங்க. நீண்ட நேரமும் கிடைக்கும். அதே நேரத்தில் சோர்வு, இடையில வந்து சோர்வாயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நேரம் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் சோர்வாகிறதுங்கிறது it's natural. அதை நீங்கள் வந்து நினச்சி பயப்பட வேணாம். சில பேர் ஆண்கள் வந்து பயத்தோடு சொல்லுவாங்க, இது மாதிரி நான் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஈடுபட்டேங்க, ரொம்ப டயர்டாக இருக்குங்க அப்படிம்பாங்க. பின்ன டயர்ட் ஆகதாங்க செய்யும். ஏன்னா கலோரி பேர்னிங் ஆகுது. நீங்கள் வந்து கலவியில் ஈடுபடும் போது குறிப்பிட்ட அளவு கலோரிகள் எரிக்கப்படுகிறது, சரிங்களா? இன்னொரு தியரியும் இருக்குது. வாரத்தில் 3 நாள் நீங்கள் அந்யூன்யமாக இருந்தீங்கன்னா உடல் வந்து கச்சிதமாக இருக்கும். உடல் வெயிட் போடாமல் கச்சிதமாக இருக்கும். ஏன்னா குறிப்பிட்ட அளவு கலோரிஸ் பேர்ன் ஆகுது. அந்த சமயத்தில் சுரக்கக்கூடிய ஹாப்பி ஹார்மோன்ஸ் உங்களை இளமையாக வச்சுக்க உதவி செய்யுது. இந்த மாதிரி நிறைய நன்மைகளும் இருக்குது, சரிங்களா? அதனால் இப்படி ஈடுபடும் போது நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்க. அந்த சோர்வு அதீதமாக வராமல் இருக்கும். ரொம்ப டயர்டாக ஆகிடும். சில பேர் தூங்கிடுவாங்க, அப்படியே அசதியில் தூங்கிடுவாங்க. அந்த அளவுக்குலாம் போகாது. இந்த எண்ணெய்களை காலில் வச்சுட்டு அது இதெல்லாம் தூங்க மாட்டீங்க. இதையும் மீறி இன்னும் கொஞ்சம் நீண்ட நேரம் வேணும்னா பால் குடிச்சிட்டு ஈடுபடுங்க. சுத்தமான பசும் பாலை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஈடுபட்டீங்கன்னா அற்புதமாக. இது ஏன் இந்த பால் என்ன பண்ணும்னா உங்களுடைய மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். மனதில் பதட்டமோ பயமோ படபடப்போ இருக்கும்போது உங்களால் நீண்ட நேரம் வந்து ஈடுபட முடியாது. இது ஒரு முக்கியமான விஷயம். அந்த பயம், அந்த படபடப்பு, அந்த பதட்டம் இதை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஈடுபட்டிங்கன்னா இயல்பாகவே நீண்ட நேரம் ஈடுபடலாம். ஸோ அந்த ரெண்டு விஷயம், பால் குடிக்கிறது, இந்த எண்ணெய் வச்சுக்கிறது, இந்த ரெண்டும் ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு நேச்சுரலாகவே நீண்ட நேரம் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.